14. மரியா தம் மகனை பெற்றெடுக்கும் வரை யோசேப்பு அவரோடு கூடி வாழவில்லை. மத்தேயு 1:25 என்று நற்செய்தி கூறுவதற்கு அதன் பிறகு உறவு கொண்டார் என்பதுதானே அர்த்தம். தூய யோசேப்பு, இதோ உலக முடிவு வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று இயேசு கூறினார். அப்படியெனில் முடிவுக்கு பிறகு அவர் நம்மோடு இருக்க மாட்டார் என்று அர்த்தம் கொள்ள முடியுமா? புனித யோசேப்பின் மனநிலையை நாம் சரியாக புரிந்து கொண்டால் மரியாவின் கன்னிமை பற்றிய சந்தேகங்களுக்கு இடமில்லாமல் போய்விடும். மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிடத் திட்டமிட்டார் என்று நற்செய்தி எடுத்துரைப்பதை காண்கிறோம். இதிலிருந்தே மற்றொருவருடைய மனைவியை தன்னுடையவராக ஏற்றுக்கொள்ள யோசேப்புக்கு மனமில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. யோசேப்பு பிறரை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாதவர் என்பதால் மரியாவை மறைவாக விலக்கத் திட்டமிடுவதை காண்கிறோம். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால்தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார் என்று நற்செய்தி கூறுகிறது. இதன் மூலம் யோசேப்பு கடவுளின் திட்டத்துக்கு தம்மை முழுமையாக அர்ப்பணித்தார் என்பதை அறிந்து கொள்கிறோம். மரியா மற்றொரு மனிதரால் கருவுற்றிருக்கிறார் என்ற சந்தேகத்தால் அவரை விலக்கிவிடத் திட்டமிட்ட யோசேப்பு மரியா தூய ஆவியால் கருவுற்றிருக்கிறார் என்பதை அறிந்ததும் அவரை ஏற்றுக்கொள்கிறார். இவ்வுலகில் பிறக்க இருந்த மீட்பருக்கும் அவரது தாய்க்கும் பாதுகாவலராக விளங்க வேண்டும் என்ற கடவுளின் திட்டத்தை யோசேப்பு சரியாக புரிந்து கொண்டார் என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. ஆகவே மரியா தம் மகனை பெற்றெடுக்கும் வரை யோசேப்பு அவரோடு கூடி வாழவில்லை என்ற வார்த்தைகள் இறைமகனின் மாட்சியை காணும் முன்பே தன்னடக்கத்துடன் இருந்த யோசேப்பு இயேசு பிறந்த பிறகு எத்துணை தூயவராக விளங்கியிருப்பார் என்பதை புரிந்து கொள்ள உதவுகின்றன. மரியாவின் கணவர் யோசேப்பு நேர்மையாளர் என்ற புகழுரையே யோசேப்பின் தூய்மைக்கு சான்று பகர்கின்றது. எனவே மரியாவின் கன்னிமை மீதான சந்தேகம் தேவையற்றது. உயிர்த்த இயேசுவின் அன்னையும் எங்கள் பாதுகாவலியுமான தாயே, நாங்கள் குறைந்த விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை நீர் அறிவீர். கானாவூர் திருமணத்தில் ரசம் குறைந்தபோது பரிந்து பேசி நல்லுதவி செய்தது போல் எங்களுக்காக இன்று பரிந்து பேசி அருள் பெற்று தருவீராக. ஆமென்.